Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோமதி பயங்கர சந்தோஷமா அவங்க அவங்களுக்கு தனித்தனியா செலவுக்கு பணம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே ராஜு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க, மீனாவும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரி பத்திரமா போயிட்டு வரணும் சரியான்றாங்க. சரிங்க அத்தைன்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் கிளம்புறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தங்கமயில ரெடி ஆயிட்டு பேக்கெல்லாம் பண்ணிட்டு இப்போ அத்தை வருவாங்க, எப்படி கிச்சனுக்கு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு கிச்சன்ல வந்து எண்ணெயை வந்து ஊற்றி விட்டுறாங்க. கிச்சன்ல எண்ணெய் ஊற்றி விட்டதை கோமதி வந்து கிச்சனுக்கு வர வராங்க. அதுக்குள்ளவே நம்ம சரவணன் வந்துடுறாங்க. சரவணன் வந்து காலை வச்சு வழுக்கி கீழே விழுந்துடுறாங்க. சரவணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுடுது. உடனே மீனா வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு மீனா ராஜி வீட்டில் இருக்க எல்லாருமே பதறி போயிட்டு வந்து பார்க்குறாங்க. சரவணனுக்கு அடிபட்டதும் தங்கமயில் ஐயோ நம்ம போயிட்டு இப்படி பண்ணி மாமாவுக்கு அடிபட்டுடுச்சே, நம்ம ஒன்று பண்ணா இது ஒன்று நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அப்போ நம்ம சரவணனுக்கு சுளுக்கு பிடிச்சிருக்கு, எந்திரிக்க கூட முடியல. ஏண்டா இப்போதான் டிக்கெட் புக் பண்ண இவ்வளோ பணம் வேஸ்ட் ஆகுது, என்னடா பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. உடனே சரவணன் வந்து நான் போகலன்னு என்ன, நான் இன்னொரு நாளைக்கு கூட போய்ப்பேன், எனக்கு அப்பா லீவ் கொடுப்பாங்க, இப்போ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வரட்டுன்னு சொல்றாங்க. உடனே தங்கமயில் அது எப்படி மாமா நம்ம போகலான்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம், நமக்காக தான் இவங்க ரெண்டு பேரவே வந்து பிக்னிக் அனுப்புனாங்க, ஆனா கடைசியில் இப்படி ஆயிடுச்சுன்றாங்க. இருக்கட்டும் மயில் அவங்க போகட்டும்னு சொல்றாங்க. உடனே மீனாராஜ் பயங்கர சந்தோஷத்துல இவ தான் ஏதாவது ஒரு வேலை பண்ணிருப்பா, இவ முகத்தை பார்த்தாவே தெரியுது, கடைசியில சரவணன் மாமா பாவன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை தங்கமயில பார்த்து கோவப்படுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.